நாற்பது. ஜி.
பத்து, ஆறு, ஏழு, எட்டு, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
நானூற்றி நாற்பத்தி ஒன்று. முன்னூற்று இருபத்
நூற்றி நாற்பது.
முன்னூற்று இருபத்தி எட்டு.
நூற்றி எண்பத்தி ஒன்பது.
நாற்பது.
நூற்றி எண்பத்தி ஒன்பது.
முன்னூற்று இருபத்து எட்டு. முன்னூற்று இருபத்து எட்டு.
சொல்லு பார்க்கலாம், நீ அதை எடுத்து சொல்லு.
முன்னூற்று இருபத்து.
எண்ணி வையா. நூறுகள் எத்தனை நூறுகள் எடுத்திருக்கிற?
நூறு, இருநூறு, முந்நூறு.
ம் முந்நூற்று
முன்னூற்று பத்து, இருபது.
ஆ
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
சேர்த்துப்படி.
முன்னூற்று இருபத்து எட்டு.
ஓகே, நீமா பிரணீதா?
நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஒன்று, நானூற்றி நாற்பத்தி ஒன்று.
நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது.
ம்
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. நூற்றி எண்பத்தி ஒன்பது.
ம்.
நூறு பத்து நூறு பத்து இருபது முப்பது நாற்பது.
இதில்
ஜீரோ மிஸ் இங்கே.
ஜீரோ எடுக்கக்கூடாதா?
No miss.
Okay, thank you.
Welcome.